கலை சாரிடா தங்கம், இருபது நாளாக தொடர்ந்து ப்ரோக்ராம், டெல்லி பாம்பேன்னு வரிசையாக ஃபங்க்ஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால தான் என் தங்கத்தை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. சாரிடா, நான் ரொம்ப பிஸி.
நில்லு நில்லு நில்லு.
நாளைக்கு கூட நான் கேரளா போகணும் தெரியுமா?
என்னமோ நீ மட்டும்தான் பெரிய பிஸியான நாட்டிய நாயகியா? நாங்களும் ரொம்ப பிஸி தான்.
சரி
இந்த ரெண்டு நாளில் எட்டு பஸ் ஸ்டாண்டில் பாடியிருக்கேன், ரெண்டு கல்யாணத்தில் பாடியிருக்கேன், ஒரு காது குத்தில் பாடியிருக்கேன்.
அடேங்க. ம்
இப்போ கூட ஒரு இளவு வீட்டில் ரெண்டு ஒப்பேரி பாட்டு பாடிட்டு போய் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு நேராக, ஓ சாரி, கோயிலுக்கு போயிட்டு உன் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். நாளைக்கு நீ கேரளா போறையில கேரளா கவர்னர் முன்னாடியே ஆடுற, திருத்தமாக ஆடு, என்னைய நினச்சிட்டு சொதப்பிடாத. ம், உன் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்திருக்கேன், திருநீர் வாங்கிட்டு வந்திருக்கேன், வச்சுக்கோ.
டேய் நீ தான்டா வச்சு விடணும், வச்சு விடு.
நான் தான் உன்னை தொட மாட்டேன்னு தெரியுமில்ல, வச்சுக்கோ வச்சுக்கோ.
ஏண்டா ஊர்ல இருக்க லவ்வர்லாம் பாரு, ஆமாம் அவன் உன் காதுல என்னென்ன பண்றான்னு, நீ ஏண்டா இப்படி இருக்கிற?
என்ன பண்ணுவான்? கட்டி பிடிப்பான், முத்தம் கொடுப்பான், வேற என்ன பண்ணுவான்? ஆனால் கடைசி வரைக்கும் கூட வாழ்றது எத்தனை பேர் வாணி? வாணி, மனசில் நினச்சவரை கடைசி வரைக்கும் கைப்பிடிக்கணும், மண்ணோட போகிற வரைக்கும். அதை விட்டுட்டு இப்பெல்லாம் பிடிக்கிறதுல எனக்கு ஒன்றும் விருப்பம் இல்லை.
அதுக்காக என்னை தொட்டு ஒரு திண்ணூறு கூட வைக்க மாட்டியா?
ஏய் வாணி, நான் உன்னை தொட்டு வைக்கிற முதல் பொட்டே நம்ம கல்யாணத்தப்ப தான், போதுமா?
அதிசயமான காதல் இது.
இல்லை வாணி, தெய்வீகமானது. இங்க பார், உடம்போட உடம்புக்கு இருக்கிற உறவு இளமை காலத்தில் மட்டும்தான். ஆனால் உணர்வோடு உணர்வுக்கு இருக்கிற உறவு உயிர் இருக்கிற வரைக்கும். உடம்புன்னு பார்த்தா அது எல்லாத்துக்கும் ஒன்று தான். ஆனால் உணர்வு மட்டும்தான் உயிரோட உயிராக கலந்து கடைசி வரைக்கும் காதலாக இணைக்கும். தெரிஞ்சு
டேய் என்னடா தங்கம் பெரிய கவிஞரா பேசிட்டு இருக்க?
இல்லை, நான் காதலனா பேசுகிறேன், என் காதலுக்காக பேசுகிறேன். வாணி, தொட்டு காதலிக்கலன்னு நினைக்கிறானோட தொடாம காதலிக்கணும்னு நினைக்கிறான் பாரு, அவன் காதல் சத்தியமாக ஜெயிக்கும்.
அடேங்கப்பா, ஏண்டா உன்னை மாதிரி தொடாம காதலிக்க யாருடா இருக்க அந்த நாட்டுல?
ஏன் இல்லை? எத்தனையோ பேர், எத்தனையோ இளைஞர்கள் மழையே எதிரில் வந்தாலும் மயிராட்ட தூக்கி எறிஞ்சு மாலை போடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க இந்த நாட்டில். சும்மா அந்த மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடி தான் இந்த கலை.
டேய் தங்கம் ரொம்ப அழகா பேசுறடா, அப்படியே அந்த வாயில கிஸ் அடிக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
கொஞ்சம் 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 பொறுத்துக்க, கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு மூணு வேளை சாப்பாட்டுக்கே கடிச்சுக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன், போதுமா?
டேய் அட்வான்ஸா கொஞ்சம் கிடைச்சுக்கலாம்ல.
இப்போ கடிக்கணும்னு நினைக்கல, நான் அடிக்கணும்னு நினைக்கிறேன்.
சாரிடா, உன்னோட விரதத்தை கெடுக்க நான் விரும்பல, நான் போறேன்.
ம் ஆ ஆ சரி சரி
போறேன்டா, திரும்பி வரதுக்கு பத்து நாள் ஆகும்.
சரிம்மா, அதுக்கே போயிட்டு வா. ஓகே பாய்.
ஒரே ஒரு ஏற்கிசாவது குடுறா, உன் மூச்சு காத்தாவது என்ன தொடட்டும்.
ஏர் கிஸ்
ம்
இந்த ஏர்ல கொடு மோர்ல கொடுன்னு இந்த பசங்களை கெடுக்கிறதே இந்த பிள்ளைங்க தான்ப்பா. என்ன முதல்ல ஏர்ல கொடும்பீங்க, அப்புறம் ஏக்கத்தில் கொடும்பீங்க, அப்புறம் எப்படியாச்சும்பீங்க. நாங்களும் எதையாவது பண்ணிட்டா ஐயோ முய்யோன்னு அப்பா ஆத்தா கிட்ட சொல்லி ஊரை கூட்டி நியாயம் வைப்பீங்க. பசங்களுடைய உணர்ச்சியை தூண்டுறதும் நீங்கள் தான், அப்புறம் உணர்ச்சியே இல்லாத மாதிரி நடிக்கிறதும் நீங்கள் தான்.
பாவி.
என்ன அம்மா தாயே, உணர்ச்சி வசப்பட்டு எதையாவது செஞ்சு உதவாங்கிறது மட்டும்தான் நாங்கள். இந்த பசங்களை கொஞ்சம் மானத்தோட காதலிக்க விடுங்க சாமி.
ஏண்டா இப்போ நான் உங்கள்கிட்ட என்னடா கேட்டேன்? ஊர்ல இருக்க லவர்லாம் பாரு, நீ பாரு எல்லாரையும் வர சொல்றேன், நீ உட்காந்து டியூஷன் சொல்லிக் கொடு. ஒரு kiss கேட்டதுக்கு இவ்வளோ பெரிய பில்டப் போட்டுட்டு இருக்கிற. வாழ்க காதல்.
கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிக்கும் போது பொம்பளைங்க கட்டி பிடிக்காம இருந்தாவே காதல்லாம் சந்தோஷமாக தான் வாழும். சரி சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு. ஐயோ மணி ஆறு இருக்குமே.
கலை டே தங்கம்.
நான் சொல்கிறத கேளு. ஆஞ்சநேயர் கோயிலில் உன் பேரில் உனக்காக அர்ச்சனை ரெடி பண்ணியிருக்கேன். நீ கேரளா போறையில் நல்லபடியாக ஆடு, வேலை வேலைக்கு சாப்பிடு, நல்லபடியாக தூங்கு, அடிக்கடி ஃபோன் பண்ணு. உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் எனக்கு வேறு டைம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன்.
கலை கலை டேய் டேய் நான் சொல்றத கேளுடா ப்ளீஸ்.
ஆஞ்சநேயர் is வெயிட்டிங்மா. பாய்.
கலை கலை, ஒவ்வொரு பொண்ணுக்குமே உன்ன மாதிரியே ஒரு கலை கிடைச்சா காலம் பூரா காதலிச்சுட்டே இருக்கலாம். ஊருக்கு போகவே இஷ்டம் இல்லடா. நான் ஆடுற கலை கூட எனக்கு கலையா படலை. எனக்கு தெரிஞ்ச ஒரே கலை அது நீதான்டா தங்கம். I love யூடா.
உன்னை நம்பி முத முதல்ல வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன். என்னை நீ தான் காப்பாற்றணும்.
மாமா, நீங்க தான் மாமா என்ன காப்பாற்றணும். உலகமே தெரியாத சர்க்கஸ் பறவை வளர்ந்துட்டீங்க, அப்படி உங்களை வளர்த்திட்டாங்க. நீங்க என் மேல வச்ச ஆசை தான் இப்போ கல்யாணம் பண்ற அளவுக்கு வந்திருக்கு. சொல்லப்போனா உங்க அந்தஸ்துக்கு தகுதிக்கும் நான் என்னைக்குமே பொருத்தம் இல்லாதவ.
சித்ரா, என் மனசுக்கு பொறுத்தவோ நீ தான் சித்ரா. அடிப்படையில் நான் ஒரு கோழை. எங்கள் அம்மா பானுமதி, எங்கள் மாமா பிரபு, இவங்க முன்னாடி நின்று பாசவே எனக்கு பயமாக இருக்கும். அவங்களையும் மீறி உன்னை நம்பி நான் ஓடி வந்துட்டேன். எங்கள் வீடு பணம், பேரு, புகழ், அந்தஸ்து இருக்கிற ஒரு நரகம். அந்த நரகத்தில் நான் ஒரு ஆயுத கைதியாக வாழ்ந்தேன். என் ஆயுள் துணையாக நீ வந்த. வெளி உலகம்னா என்னன்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே உலகம் நீ தான். உன்னை நம்பி வந்துட்டேன். என்னை நல்லபடியாக வச்சு காப்பாத்துறது உன்னோட பொறுப்பு.
என்ன மாமா இது, நான் சொல்ல வேண்டியதை நீங்க சொல்றீங்க. அப்பா மாலை வாங்க போயிருக்காரு. கல்யாணம் முடிஞ்ச கையோட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க வீட்டுக்கு போறோம்.
என்னது, எங்க வீட்டுக்கா?
ம் ஐயோ,
அதான் நான் உன்னை காப்பாத்துன்னு சொன்னா ஆரம்பத்திலே என்னை கொல்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டியா நீ?
இங்க பாருங்க, நம்ம வாழ்ந்தாலும் செத்தாலும் புருஷன் பொண்டாட்டியா நம்ம வாழ்க்கை அந்த வீட்டுல தான், புரியுதா?
எனக்கு பயமா இருக்கு, நான் மாட்டேன் சாமி.
என்னங்க பயம் உங்களுக்கு?
எங்க அம்மா நினைச்சாதான் பயமா இருக்குது.
இந்த சாராய சடை பெருகில உங்க அம்மாவை நினைச்சு எதுக்கு பயப்படுற? நீங்க ஸ்டெடியா இருங்க.
ஐயோ அப்பா,
இப்போ நான் ஸ்டெடியாக தானே இருக்கேன், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லையா? ஏன்னா உளுந்த மாதிரி தெரிஞ்சுது,
எங்க
இல்லை இல்லை ரொம்ப ஸ்டடி இல்லை இல்லை ரொம்ப
உழு இல்லை, ஸ்டெடியாக தான் நிற்கிறேன்.
இங்க பாருங்க.
யார் உனக்காக மட்டும்தாம்மா. இங்கே பாரும்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத, மாலையை மாட்டிக்க. மாப்பிள்ள பயப்படாத, ரொம்ப பயந்தாங்கோலியாக இருக்கிற, குடி மாற்றிக்க மாலையா.
ஏன் மேல போடுங்க.
ஆ இது கூட தெரியலையா?
தெரியலங்க
ம் இந்த தாலியை கட்டு. என்ன மாப்பிள்ள கட்டு கட்டு.
பதட்டத்தில்.
ஒரு நிமிஷம் மாப்பிள்ள, ஒரு நிமிஷம் மாப்பிள்ள, எதுக்கு நீ பயப்படாத. உங்கள் குடும்பம் மாதிரி நம்மளும் தான் ஆட்டக்கார குடும்பம் தான். அங்கே உங்கள் அம்மா சலங்கை கட்டி ஆடுது, நான் இங்கே சரக்கு போட்டு ஆடுறேன். ரெண்டும் ஒரே ஆட்டம் தான். நீ ஒன்றும் பயப்படாத. பார், கல்யாணங்கிறது தெய்வீகமானது, கோயிலில் தான் நடக்கணும். ஆனால் இந்த வீட்லேயும் ஒரு தெய்வம் இருக்குது. அந்த தெய்வத்துக்கு முன்னாடி தான் என் பிள்ளை கழுத்தில் நீங்கள் தாலி கட்டுறீங்க. ஒரு இதுதான் என் பொண்டாட்டி, உன் அத்தை. மாப்பிள்ள, உன்ன மாதிரி நானும் காதலிச்சு கல்யாணம் பண்ண வந்தா உன் பொண்டாட்டி இருக்க பத்தியா, ஆறு மாசம் கை குழந்தை, அவளை விட்டுட்டு செத்து போயிட்டான். தனி ஆம்பளை என்ன பண்ணுவேன்? ஒரு பொட்டை பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒரு கையில சோகம் தாங்காம பாட்டில் பிடிச்சேன், ஒரு கையில பாசம் தாங்காம என் பொண்ணை பிடிச்சேன். ரெண்டுமே இப்போ வளர்ந்து நிக்குது, ரெண்டையும் விட முடியல. ஆனா ஒரு கையில இருக்கிறத இப்போ உங்க கையில ஒப்படைக்கிறேன், நீ அதை காப்பாற்றணும். இவன் என்னை பொறுத்த வரைக்கும், இந்த சின்ன குடிசையை பொறுத்த வரைக்கும் என் பொண்டாட்டி தான் தெய்வம். அந்த தெய்வத்துக்கு முன்னாடி அந்த தெய்வம் பெற்ற பொண்ணுக்கு நீ தாலி கட்டணும் மாப்பிள்ள. கடைசி வரலும் கண்கலங்காம வச்சு காப்பாற்றணும் மாப்பிள்ள. நான் குடிக்கிற மாப்பிள்ள, பொய் சொல்ல மாட்டேன். தண்ணி போடுற எவனுமே பொய்ய சொல்ல மாட்டேன். கட்டு மாப்பிள்ள.
ஏய், ஆறு மாசத்துல விட்டு செத்து போயிட்டேன். ஆசீர்வாதம் பண்ணு, உன் பிள்ளை நல்லா இருக்கட்டும். பாருங்க மாமா, கைப்பிடி மாப்பிள்ள. எதுக்கும் பயப்படக்கூடாது. நமக்கு யார் துணை இருக்கா?
நீங்க இருக்கு.
பட்டை சரக்கு அடிச்சா உங்க அம்மா பின்னிடலாம். பயமா
பயமா இருக்கு.
என்னங்க பயமா இருக்கு? பயம் பொறக்கு. வாங்க மாமா.
முடியல பிரபு, என்னால இதை தாங்க முடியல. இவன் இவன் இப்படிப்பட்ட காரியத்தை எப்படி செஞ்சான்னு தெரியலையே. ஏண்டி நாயே, இப்படியரிசி கழிறவளோ இந்த பானுமதி வீட்டு சம்பந்தம் கேட்குதா உனக்கு? உன்னை சாத்தி சொல்லி குத்தலடி, உன்னை உதைக்கணும்டா.
ஐயோ அம்மா, அவர் அடிக்காதீங்க, அவர் அடிக்காதீங்க.
ஆடிக்கிறா அவனை.
ஆமா, அவர் தயவு செஞ்சு அடிக்க வேணாம்னு சொல்லுங்க. வேண்டாம், நான் இங்கிருந்து போயிடுறேன். அவரை அடிக்காதீங்க, நான் வேணா இங்கிருந்து போயிடுறேன்.
ஏய், நிறுத்துறீங்களா? என்னம்மா என்ன நானும் பேசக்கூடாதுன்னு பார்த்தா நீ ஒரு அடி என் வீட்டு மாப்பிள்ளை அடிச்சிட்டு இருக்கிற, என் பிள்ளை மைத்து பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிற. இங்க வா, நீ தையா தக்கான்னு ஆடுறதுக்கு இது ஒண்ணும் மேடை இல்லை, குடும்பம். ஒரே கம்ப்ளைண்ட். பரதநாட்டிய பேரொழி பானுமதி தான் பையன் காதலிச்சுட்டு வந்த பொண்ணை கொடுமைப்படுத்துறான்னு எழுதி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு நீ ஆட வேண்டியது எங்கேன்னு தெரியுமா? ஒழுங்கா ரெண்டு பிள்ளைங்களும் வாழவே. சர கடிச்ச எங்க போய் நிப்பேன்னு எனக்கே தெரியும்.
டேய் தம்பி,
மாப்பிள்ள, மொத முதல்ல உங்க அம்மாவுக்கு பயம் வந்துருச்சு.
இங்க பார், என் பையன் தப்பு பண்ணிட்டான், நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா நான் சொல்ற மாதிரி உன் பொண்ணு செஞ்சா மட்டும்தான் இந்த குடும்பத்துல வாழ முடியும்.
அத நீ நீங்க என்ன சொன்னாலும் செய்வத்த.
அப்படியா? முதல்ல உன் அப்பனை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பு. இந்த மாதிரி குடிகாரனெல்லாம் என் வீட்டுக்கு வரவே கூடாது.
ஏம்மா ஐயா கொஞ்சம் இங்க வாங்க. இவர் யாரு? ஒரு பாரையே உள்ள வச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த ஒத்த பாட்டில் இந்த வீட்டுல இருந்தா உங்களுக்கு அப்படியே வலிக்குதா?
ஏய், நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், உன் அப்பா என்ன உளறிட்டு இருக்கான்? அனுப்புறியா இல்லையா?
அப்பா தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்கப்பா. என் வீட்டுல என்னால நல்லபடியா பொழைச்சுக்க முடியும். இங்க இருந்து போயிடுங்கப்பா.
என்னம்மா சித்ரா சொல்ற?
நான் இங்கிருந்து போகணுமா? ரொம்ப சந்தோஷமா. நல்லா பொழைச்சிக்குவோம்மா, நல்லா பொழைச்சிக்குவேன். எனக்கு தெரிஞ்சு போச்சு. அத்தை சொன்ன உடனே புகுந்த வீட்டில் அத்தை சொன்ன உடனே இருபது வருஷம் அம்மா இல்லாம கஷ்டப்பட்டு வளர்த்தின அப்பனை கூட வெளியில போன்னு சொல்றியம்மா, பொழைச்சிக்குவோம்மா. இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும். நீ ஜாதிக்கு பிறந்தவ, இந்த சடையப்பனுக்கு பிறந்தவ. போறம்மா போற. நான் குடியார பையன் ரோட்டில் படுத்தான்னா காட்டில் படுத்தாரு. ஆனா என் பிள்ளை பெரிய இடத்துல பெரிய பொழ பொழைக்குது இல்ல. நல்லா இருக்கும். ஏய் அம்மா சம்பந்தி, என் பிள்ளை சொல்லுச்சுன்னு போறேன். பிள்ளை கொஞ்சம் கண்ணு கலங்குச்சே கலக்கி போடுவேன், கலக்கி. வரண்டா தங்கா. டே அட என்னை தொடாதவங்க அத்தை கோச்சுக்கு போகுது. அரண்டா தங்கா.
இங்க பார், இனிமே இந்த வீட்டுல நீ பொண்ணு மணிக்கிட்ட பேசுறதோ பழகுறதோ புருஷன் பொண்டாட்டி மாதிரி நடந்துக்கிறதோ இருக்கக்கூடாது, புரியுதா?
சரிங்க அத்தை, நீ நீங்க சொல்றபடி நான் நடந்துக்கிறேன்.
அக்கா இங்க வாங்க, அதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
இந்த பழைய புடவை கட்டிட்டு இனிமே இந்த வீட்டுல வேலைக்காரியோ ஒரு மூலையில முடங்கி கிடக்கணும், புரியுதா?
அத்தை, நான் செஞ்ச தப்பு தான் அத்தை. அதுக்குன்னு இவ்வளோ பெரிய கொடுமை தரக்கூடாது அத்தை.
இங்க பார், நான் சொன்னதை மட்டும் தான் சரின்னு கேட்கணும், அதை விட்டு ஏத்தா பேசிட்டு இருக்க.
சரி அத்தை.
இனிமே தோ இங்க நிக்கிறானே பொண்ணுமணி, வாடா முன்னாடி.
வாடா, பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறான் பாரு.
இவன் இவன் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு, இனிமே இவன்கிட்ட பேச மாட்டேன், பழக மாட்டேன், புருஷன் பொண்டாட்டி மாதிரி நடந்துக்க மாட்டேன், காலம் பூரா இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரியா தான் இருப்பேன்னு இவன் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு.
இ- இனிமே இவர் கூட பேச மாட்டேன், பார்க்க மாட்டேன். வேலைக்காரியாவே இருந்துட்டு போய் காலமுறா இந்த வீட்டு வேலைக்காரியாவே இருப்பேன்.
காலம் பூரா.
இது என் உயிருக்கு மேல நினைக்கிறேன், என் பொண்ணு மணி மேல சத்தியம்.
டேய், நாளைக்கு காம்படிஷன் இருக்கணும், அதை பார்க்கணும், அதுக்கப்புறம் இதுங்களை பார்த்துக்கலாம்.
வாங்க.
ஏமா மருமகளை இப்படி அழுவுற? நானும் உங்க அப்பா மாதிரி பெரிய குடியா இருந்தேன். நான் உங்க அப்பா மாதிரி நான் இருக்கேன், நீ கவலைப்படாதம்மா. மாமா நான் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற?
மாமா,
அடா ஏன் இந்த குடியாரன் எப்படி நம்புறதுன்னு பாக்குறியா? மடா குடியார மனசு சொக்க தங்கம்மா, என்ன நீ நம்பு.
மாமா, என்னால் அவருக்கு இவ்வளோ கஷ்டம்.
ஏமா இதுக்கு முன்னாடி மட்டும் உன் புருஷன் என்னங்க ராசா மாதிரியே இருந்தான். உன் மாமியா இருக்காளே, அவளும் அவன் தம்பியும் தான் ஜெயிக்கணும், மற்றவங்க எல்லாம் தோத்து போகணும் அப்படின்னு நினைக்கிற குடும்பம் அது. ஆ, உன் புருஷனை ஆம்பளையா மாத்திரலாம், நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. நீ இன்னைக்கு தான் வந்திருக்க இந்த குடும்பத்துக்கு. நான் இருபத்தேழு வருஷமா இந்த குடும்பம் அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன். நான் இருக்கேன், நீ கண்ணை தொடச்சிக்க. போமா உள்ள மாமா நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், போம்மா பேசிக்கல. என்ன பண்றது, இதுக்கு ஒரு ஐடியா எடுக்கணுமே. எப்படி வர ஐடியா? முதல்ல போய் ஒரு ஆப் அடிப்போம், அப்பதான் ஐடியா வரும்.